கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் மீட்பெரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து இனிதான நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த யூடியூபின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. நமது தேசத்திலே கொரோனா வைரஸ் பரவியது நிமித்தமாக 21 நாட்கள் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது என்று சொல்லி 144 தடை உத்தரவு போடப்பட்டபடியால் எல்லோரும் வீட்டிலேயே அமர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த 21 நாட்களும் வீட்டில் அமர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறபடியால் அநேகருக்குள் ஒரு கலக்கம், ஒரு கவலை என்னவென்றால், இந்த கடனை எப்படி அடைக்கப் போகிறோம், வேலைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை, அதே போல சம்பாதிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, இந்த பிரச்சனைகளை எப்படி மாற்றப் போகிறோம், கடன்களை எப்படி அடைக்கப் போகிறோம், இஎம்ஐகளை எப்படி பூர்த்தி செய்ய போகிறோம் என்று சொல்லி உங்களுடைய தேவைகளை குறித்து மிகவும் கலங்கி போய் நீங்க அமர்ந்திருக்கலாம். இந்த 21 நாட்களும் நமக்கு சரியா ஒரு நல்ல நாட்களாக இருந்திருந்தால் அநேக கடன்களை அடைத்திருக்க முடியும் என்று சொல்லி இந்த காலதாமதத்தை குறித்து நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம். இந்த வீடியோவிலே நான் உங்களுக்கு கொண்டு வர ஒரு செய்தி என்னவென்றால், இந்த கால தாமதம் உங்களுக்கு ஒரு சரித்திரமாக மாறப்போகிறது. இந்த 21 நாட்களும் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு அது கால தாமதமாக இருந்தாலும் இந்த கால தாமதம் உங்களுக்கு ஒரு சரித்திரமாக மாறப்போகிறது. அதற்கு உதாரணமாக வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசித்து உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே ஆண்டவர் எலியாவை பார்த்து சொல்லுகிறார், நீ இவ்விடத்தை விட்டு கீழ் திசை நோக்கி போய் யோர்தானுக்கு நேராய் இருக்கிறேன் கேரித் ஆற்றங்கண்டிலே ஒளிந்து கொண்டிரு என்று ஆண்டவர் சொன்னார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட எலியா கொஞ்ச காலம் ஒளிந்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. தேசத்திற்குள் வர முடியாத ஒரு சூழ்நிலை, பட்டணங்களுக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை, நாட்டு நடப்புகளை அறிந்து முடியாத ஒரு சூழ்நிலையிலே அவர் அநேக நாட்கள் ஒளிந்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதே போலதான் நாமளும் வெளியில பட்டணத்துக்குள் போக முடியாதபடி, அநேக காரியங்களை அறிந்து கொள்ள முடியாதபடி வீட்டுக்குள்ளே அமர வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது. அப்ப அதே போல எலியாவின் காலத்திலே அவர் ஒளிந்து கொண்டிருந்த காலகட்டத்திலே அவருக்கு சாப்பிடுவதற்குண்டான சாப்பாட்டு வசதிகள் போதுமானதாக இல்லை. வீட்டுக்கு வர முடியாது, பட்டணங்களுக்குள் வர முடியாது. அவர் ஒளிந்து கொண்டே இருந்தாலும் அவர் ஒரு இடத்துல அமைதியாக தனிமையில தரித்திருக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் அந்த தேவ மனிதனுக்கு ஆண்டவர் காகங்களை கொண்டு போஷித்தார். தேவையான நேரங்களிலே தேவ தூதர்கள் வந்து எலியாவை போஷித்தார். சாரிபத் விதவையின் மூலமாக ஆண்டவர் போஷித்தார். அருமையான தேவ பிள்ளைகளே, எலியா ஒளிந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் எப்படி தேவன் அவரை காகங்களை கொண்டும் தேவ தூதர்களை கொண்டு போஷித்தாரோ, உங்களையும் ஆண்டவர் போஷிப்பார், உங்கள் குடும்பங்களை போஷிப்பார், உங்கள் பிள்ளைகளை போஷிப்பார். வேலைக்கு போக முடிய விட்டாலும், ஒருவேளை இந்த 21 நாட்களும் வருமானம் ஒரு சம்பாத்தியம் இல்லாவிட்டாலும் நிச்சயமா எலியாவை போஷித்த தேவன் உங்களையும் போஷிக்க போகிறார். இந்த வார்த்தைகளை நிமித்தமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த எலியாவினுடைய வாழ்க்கையிலே ஒளிந்து கொண்டிருந்த நிமித்தமாக அநேக நாட்கள் அவர் ஊழியம் செய்ய முடியல, அநேக காரியங்களை சாதிக்க முடியல. அவருடைய வாழ்க்கையிலே ஒளிந்து கொண்டிருந்த காலங்கள் ஒரு கால தாமதமாகவே தோன்றியது. ஆனா எலியா எந்த அளவுக்கு ஒளிந்து கொண்டிருந்தாரோ அந்த கால தாமதங்கள் பிற்காலத்திலே அவருக்கு சரித்திரங்களாக மாறிற்று. இந்த 21 நாட்களும் உங்களுடைய கால தாமதங்கள் எலியாவுக்கு எப்படி ஒரு சரித்திரமாக மாறியதோ உங்களுக்கும் சரித்திரமாக மாறப்போகிறது. முதலாவது இந்த கால தாமதம் எலியாவின் வாழ்க்கையில என்ன செய்தது என்று பார்க்கும் பொழுது, முதலாவது இந்த கால தாமதம் எலியாவின் வாழ்க்கையிலே அற்புதங்களாக மாற ஆரம்பித்தது. 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 38, 39 ஆகிய வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது, இந்த ஒளிந்து கொள்ள வேண்டிய காலங்கள் முடிந்த பிற்பாடு, அவர் பட்டணத்துக்குள் வர வேண்டிய சூழ்நிலை வந்த பிற்பாடு, மறைந்திருந்த தேவ மனிதன் வெளியே வந்த பிற்பாடுதான் அந்த கர்மேல் பர்வதத்திலே வானத்திலிருந்து அக்கினியை இறக்கி அந்த பாகாலுடைய தீர்க்கதரிசிகளை கர்த்தரே தெய்வம் என்று நிரூபிக்கத்தக்கதாக, அந்த துண்டிக்கப்பட்ட இறைச்சிகள் எல்லாம் பட்சிக்கத்தக்கதாக ஒரு அக்கினி அந்த இடத்துல வெளிப்பட்டது. அங்கிருந்த எல்லா பாகால் தீர்க்கதரிசிகளும் அங்கிருக்கிற எல்லா ஜனங்களும் கர்த்தரே தெய்வம் என்று அறிக்கையிடத்தக்கதாக ஒரு அற்புதம் நிகழ ஆரம்பித்தது. அப்ப இதுவரைக்கும் ஒளிய வேண்டிய ஒரு சூழ்நிலை, இதுவரைக்கும் தனித்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, இதுவரைக்கும் மறைந்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, இப்ப வெளியே வந்த பிற்பாடு எலியாவின் வாழ்க்கையிலே அற்புதங்கள் நிகழ ஆரம்பித்தது, அதிசயங்கள் நிகழ ஆரம்பித்தது. இந்த 21 நாட்களும் நீங்க தேவ சமூகத்தில் காத்திருந்து நல்லா ஜெபம் பண்ணுங்க, நல்லா பைபிள் படிங்க, நல்லா ஆண்டவரை ஆராதிங்க, உபவாசம் எடுத்து கூடுமானவரை ஜெபம் பண்ணுங்க. இந்த 21 நாள் முடிந்து நீங்க வெளியே பட்டணங்களுக்குள்ளாக போகும் பொழுது எப்படி இந்த கால தாமதம் எலியாவுக்கு சரித்திரமாக மாறியதோ, அற்புதங்களாக மாற ஆரம்பித்ததோ, உங்களுக்கும் இந்த கால தாமதம் சரித்திரமாக மாறும், அற்புதங்களாக மாறும். நீங்கள் கர்த்தரே தேவன் என்பதை அநேகருக்கு நீங்கள் நிரூபிக்க போகிறீர்கள். இது முதலாவது காரியம். இரண்டாவது, இந்த எலியாவிற்கு இந்த கால தாமதம் எப்படி சரித்திரமாக மாறியது அப்படின்னு பார்க்கும் பொழுது அவருடைய வாழ்க்கையிலே நடந்த இரண்டாவது ஒரு காரியம், 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 44ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அந்த தேசத்திலே மழை பெய்யாமல் இருந்தது. கிட்டத்தட்ட 3.5 ஆண்டுகள் பக்கமா மழை பெய்யாமல் இருந்த காலகட்டத்திலே எலியா அந்த கால தாமதம், அதாவது இந்த ஒளிய வேண்டிய காலகட்டங்கள், தனிமைப்படுத்தப்பட்ட காலகட்டங்கள் முடிந்து இப்ப போய் அவர் முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ண ஆரம்பித்த பொழுது வானத்தில் ஒரு உள்ளங்கை மேகம் தெரிய ஆரம்பித்தது என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப எலியாவுடைய வாழ்க்கையிலே இப்போ ஒரு உள்ளங்கை மேகம் தெரிய ஆரம்பிக்கிறது. அது மறு உத்தரவு அருளுகிற ஒரு மேகமாகவும், புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றுகிற ஒரு மேகமாகவும், வனாந்தரத்தை செழிப்பாக்குகிற ஒரு மேகமாகவும் வெளிப்பட்டது. அப்ப இதுவரைக்கும் எலியா தனிமையில இருந்தார், இதுவரைக்கும் எலியா காத்திருந்தார், எங்கேயும் வெளியில போக முடியாத ஒரு சூழ்நிலை. இப்போ இந்த காலதாமதங்கள் முடிந்த பிற்பாடு, இந்த சூழ்நிலைகள் முடிந்த பிற்பாடு இப்போ அவருக்கு அற்புதங்கள் நடக்க ஆரம்பித்தது. அதே போல உள்ளங்கை மேகம் எழும்ப ஆரம்பித்து விட்டது. இந்த 21 நாட்கள் முடிந்த பிற்பாடு உங்க வாழ்க்கையிலும் ஒரு உள்ளங்கை மேகம் எழும்ப போகிறது. உங்க சபையில ஒரு உள்ளங்கை மேகம் எழும்ப போகிறது. உங்க பிள்ளைகளோட ஜீவிதத்திலும் ஒரு உள்ளங்கை மேகம் எழும்ப போகிறது. இந்திய தேசத்தை ஆளுகை செய்கிற இந்த நோய்கள் அகன்று இந்த தேசத்தில் ஒரு மாபெரும் எழுப்புதலை, ஒரு எழுப்புதலின் மேகத்தை ஆண்டவர் எழுப்ப போகிறார். எலியாவுடைய வாழ்க்கையில இரண்டாவது ஒரு உள்ளங்கை மேகம் எழும்பிற்று. அவருடைய கால தாமதங்கள் பிற்காலத்தில் சரித்திரங்களாக மாற ஆரம்பித்தன.
இது இரண்டாவது காரியம். மூன்றாவது, எலியாவுடைய வாழ்க்கையிலே அவருடைய காலதாமதம் சரித்திரமாக மாறிய மூன்றாவது காரியம் என்னன்னு பார்க்கும் பொழுது 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது, கால தாமதங்கள் தேவ சித்தத்தை செய்ய வைக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, எலியா இந்த கால தாமதங்களை முடித்த பிற்பாடு, பட்டணத்துக்குள் வந்த பிற்பாடு அவர் செய்த மூன்றாவது மாபெரும் காரியம், இப்போ இதுவரைக்கும் அவர் அற்புதங்களை செய்து கொண்டிருந்த எலியா இப்பொழுது தீர்க்கதரிசிகளை எழுப்ப ஆரம்பித்து விட்டார். தீர்க்கதரிசிகளை அபிஷேகம் பண்ண ஆரம்பித்து விட்டார். இப்ப புறப்பட்டு போய் எலியா எலிசாவை இவர் தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணினார். அருமையான தேவ ஊழியர்களே, இந்த 21 நாளும் சபைகளை நடத்த முடியாத சூழ்நிலை, வீடு சந்திப்புக்கு போக முடியாத சூழ்நிலை, ஜனங்களை சந்திக்க முடியாத சூழ்நிலை, ஊழியம் என்ன ஆகும் என்று சொல்லி மிகவும் கலங்கி போய் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கலாம். இதுவரைக்கும் ஒளிந்து கொண்டிருந்த எலியா இப்ப மாபெரும் தீர்க்கதரிசிகளை உருவாக்கியது போல இந்த 21 நாள் முடிந்து நீங்க வெளியே போகும் பொழுது அநேக ஊழியக்காரர்களை உருவாக்க போறீங்க, சபைகளை உருவாக்க போறீங்க, ஆத்துமாக்களை நீங்கள் ஆதாயம் பண்ண போறீங்க. நிச்சயமாகவே ஒரு தேவ சித்தத்தை நீங்க செய்ய போகிறீங்க. அருமையான தேவ ஊழியர்களே, அநேக நாட்களை ஜெபிக்க முடியாம பிஸி பிஸின்னு சொல்லிட்டு அநேக நாட்கள் ஜெபிக்காம நம்ம காலத்தை கடத்தி இருக்கிறோம். இந்த 21 நாட்களும் வேதம் வாசிப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் தேவ சமூகத்தில் தரித்திருப்பதற்கும் உபவாசிப்பதற்கும் ஆண்டவருக்கு நாம் நேரம் ஒதுக்கி இந்த 21 நாளும் தேவ சமூகத்தில் காத்திருந்து விட்டு இந்த 21 நாள் முடிந்து நம்ம வெளியே போக ஆரம்பிக்கும் பொழுது எலியா அநேக ஊழியக்காரர்களை உருவாக்கியது போல, தேவ சித்தத்தை செய்தது போல, தேவ ராஜ்யத்தை ஸ்தாபித்தது போல நாமும் ஸ்தாபிக்க முடியும். எலியாவுடைய கால தாமதம் சரித்திரமாக மாறியது. இந்த வீடியோவை பார்த்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளை, எதை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம், எதை குறித்து நீங்கள் துக்கப்பட வேண்டாம். இந்த கால தாமதங்கள் உங்க வாழ்க்கையிலே அற்புதங்களாகவும், உங்க வாழ்க்கையிலே சரித்திரங்களாகவும், உங்கள் வாழ்க்கையிலே நன்மைகளாகவும், உங்க வாழ்க்கையிலே தேவ சித்தங்களாகவும் மாறப்போகிறது. நல்ல தைரியமாக இருங்கள், ஜெபித்துக் கொண்டே இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு நிமிஷம் கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான அந்த பகல் வேளைக்காக நன்றி. எலியாவின் கால தாமதங்கள் அற்புதங்களாகவும் தேவ சித்தத்தை செய்கிறதாகவும் மாறியது போல இந்த யாரெல்லாம் கால தாமதம் என்று நினைக்கிறார்களோ, இந்த 21 நாட்களும் நாங்கள் வேலைக்கு போயிருந்தால் இவைகளெல்லாம் செய்து முடித்திருப்போம் என்று கலங்கிக் கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை பண்ணுங்க. இந்த கால தாமதம் சரித்திரமா மாறட்டும். இந்த கால தாமதங்கள் நன்மைகளாக மாறட்டும். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு உள்ளங்கை மேகம் எழும்பட்டும், குடும்பத்தில் ஒரு உள்ளங்கை மேகம் எழும்பட்டும், தேசத்தில் ஒரு உள்ளங்கை மேகம் எழும்பட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே, இந்த 21 நாள் முடிந்து அப்ப ஊழியர்கள் வெளியே புறப்பட்டு போகிற பொழுது அநேக ஊழியக்காரர்களை உருவாக்குறவங்களா, சபைகளை உருவாக்குகிறவர்களா, ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிறவர்களாக தேவன் மாற்றுவீராக. வனாந்தரத்தில் ஒளிய வேண்டிய காலகட்டத்தில் காகங்களை கொண்டு தூதர்களை கொண்டு எலியாவை போஷித்தது போல இந்த 21 நாட்களும் ஆகார தேவைகள், பொருளாதார தேவைகளை சந்தித்து ஆண்டவரே ஜனங்களை போஷிப்பதற்காக ஸ்தோத்திரம். தெய்வ மனிதர்களை போஷிப்பதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. இதை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் திடப்படுத்தும், பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் இந்த வார்த்தைகளின் பிரகாரமா உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.